தமிழ்நாட்டில் உழைத்து வாழும் மக்களுக்கு வணக்கம். உழைத்து வாழும் மக்களுக்கு, அதாவது திமுக மானங்கெட்ட கட்சியைப் போல் திருடி கொள்ளையடித்து பல பாவத்தை பண்ணி 75 வருஷமாக பல பங்களா, பல வீடு, சொகுசு வாழ்க்கை வாழும் குடும்ப அரசியல் போன்று வாழாமல் பிறந்ததிலிருந்தே உழைத்து வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். தமிழ் மக்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் எத்தனையோ தடவை ஓட்டு போட்டிருப்பீங்க. ஓட்டேடி இருந்து ஓட்டு போடாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓட்டேடி இருந்து ஓட்டு போடாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ சட்டமன்ற தேர்தல் வருது. 5 வருஷம் எலெக்ஷன், 5 வருஷம் ஆட்சி, தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கை, இதை செய்கிறோம் அதை செய்கிறோம். இது வரைக்கும் எதையும் செஞ்சது கிடையாது. தமிழ்நாடு உருப்பட்டதே கிடையாது. திமுகன்ற மானங்கெட்ட கட்சி உள்ளே வந்திருந்து தமிழ்நாடு உருப்பட்டதே கிடையாது. தமிழ்நாடு இப்போ எந்த இடத்துல இருக்குது? எத்தனை இடத்துல இருக்குது? மற்ற நாடெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? எப்படி நல்லா இருக்குது? இந்த தமிழ்நாடு எப்படி இருக்குது? சட்ட ஒழுங்கு சரியில்லை, போலீஸும் சரியில்லை, வக்கீலும் சரியில்லை. அப்போ என்னத்துக்கு தான் அந்த கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனு? பணத்தை சம்பாதிக்க தான் கோர்ட்டு. இதுக்கு எதுக்கு ட்ரைனிங்கு? இதுக்கு எதுக்கு 3 ஸ்டாரு? அப்புறம் 4வது சிங்கம்னு சொல்லுவீங்களே, 4வது சிங்கம் எதுக்கு 4வது சிங்கம்? அது 4 சிங்கமே கிடையாது. அப்படி 4 சிங்கமாக இருந்தால் மானங்கெட்ட திமுகக்கு அடிமையாக இருந்தால் எப்படி சிங்கமாக முடியும்? மானங்கெட்ட திமுகக்கு அடிமையாக இருந்தால் எப்படி சிங்கமாக ஆக முடியும்? எப்படி சிங்கமாக முடியும்? இதெல்லாம் ஒரு இப்படி தான் போயிட்டு இருக்குது. அப்போ எப்போ தமிழ்நாடு முன்னேறும்? தமிழ்நாடு முன்னேறணும்னா என்ன? ரோடு மற்ற நாடு மாதிரி ரோடு நல்லா ஆகணும். ரோடு நல்லா இருக்கணும். குடிக்கிற தண்ணி சுத்தமாக இருக்கணும். விலைவாசி குறையணும். மற்ற நாடு மாதிரி இல்லை, மற்ற நாடை பார்த்தா தமிழ்நாடு அப்படின்னு நல்ல எண்ணம் இருந்தால் தானே. திமுக மாநகர கட்சிக்கு அப்படி ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் தானே மற்ற நாடை பார்த்து அந்த நாடு மாதிரி தமிழ்நாடு இருக்கணும் அப்படின்னு என்ன நினைக்கிறதுக்கு இங்கே யார் இருக்கா? செய்யறதுக்கு யார் இருக்கா? இல்லை, இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட நல்லவர்கள், வல்லவர்கள், நாளும் தெரிந்தவர்கள் இல்லை. ஆனால் இப்போ ஒருத்தர் இருக்கார், இப்போ ஒருத்தர் வந்திருக்கார். அவரும் ஒரு மனுஷன்தான், நம்மளை மாதிரி மனுஷன்தான். நம்ம தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் ஐயா சார் அவர்கள் வந்திருக்கார். நம்ம தேர்தல் அறிக்கையே வரும், ஓட்டு போடுங்க. நம்பி இது வரைக்கும் அதிமுக திமுக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுருக்கீங்க. இந்த வருஷம் நம்ம தேர்தல் அறிக்கை வரும். திமுக மாநகர தேர்தல் அறிக்கை வந்து நாடகம், வேஷம், பொய், புரட்டு. இது வரைக்கும் உங்களோட தமிழ்நாட்டு மக்களை காலவாரி விட்டுருக்குது. 75 வருஷமாக அதிகமாக காலவாரி விட்டது மாநகர திமுக கட்சி. தமிழ்நாடு உருப்படாமல் போனதுக்கு, வளர்ச்சி அடையாமல் முன்னேறாமல் மொத்தத்தை தமிழ்நாடு கேவலமானதுக்கு திமுக தான் காரணம்.
அதாவது திராவிட திருட்டு முன்னேற்ற சுடுகாட்டு முன்னேற்ற கழகம், வெக்கங்கட்ட முன்னேற்ற கழகம், மானங்கட்ட முன்னேற்ற கழகம், கேவலமான முன்னேற்ற கழகம். ஆமாம், இதான் உண்மை, சத்தியம், நீதி, நேர்மை, நியாயம். இதையெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துருக்கீங்க? எங்கேயுமே பார்க்க முடியாது. எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்க்க முடியாது, எந்த கோர்ட்லேயும் பார்க்க முடியாது. கேவலமான மிருகங்கள், பதவி வெறி பிடிச்ச மிருகம், ரெண்டு கால் ரெண்டு கையோட பதவி வெறி பிடிச்ச மிருகம், கேவலமான ஜென்மங்கள். ரெண்டு கால் ரெண்டு கையும் தான் மனுஷன் ஆக முடியுமா? நல்லதை மட்டும் செய்கிறவன் தான் மனுஷன், மனுஷி. ஆனால் நல்ல செயல் தான் கடவுள். பதவிக்காக எவ்வளவு திருட்டு கொள்ளை, அது மிருகம். மனுஷ ஜென்மமே கிடையாது, மனுஷ ஜென்மமே இல்லை. இதான் உண்மை, இதான் சத்தியம். அப்போ தமிழ் மக்களாகிய நீங்கள் நல்ல மனுஷனா, நல்ல மனுஷியா, நல்ல எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் தான் ஓட்டு போடணும், வாக்கு செலுத்தணும். ஓட்டுக்கு காசு வாங்குங்க, வாங்க வேணான்னு சொல்ல, வாங்கிக்கோங்க. அதான் உங்கள் காசு தான், கருப்பு பணம். அது கருப்பு சிவப்பு இந்த கொடி இருக்கும் பாருங்க, கருப்பு பணம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. அது உங்களோட கடமை. உங்கள் வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை, உங்கள் நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை, உங்கள் வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை. உங்கள் வீடு நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தால் வீடு நல்லா இருக்கும். அப்போ வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடணும், அதான் கடமை. அந்த ஒருத்தர் இருக்கார், நமக்கான ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஓட்டு போடுங்க. நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். தமிழ்நாடு நல்லா இருக்கணும், வரணும், முதல் இடத்துக்கு வரணும், நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும், நல்லதே நடக்கும். தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தமிழக வெற்றி கழகம் மக்கள் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க.